மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் Tamil Nadu முழுவதும் உள்ள ஆயிரக்கணக்கான பள்ளி கல்லூரி மாணவர் விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் சூட்டி அரசாணை பிறப்பித்திருக்கிறார். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், ஆதி திராவிடர், பழங்குடியினர், சீர்மரபினர் ஆகிய விளிம்பு நிலை சமூகங்களை சார்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்கியுள்ள விடுதிகள் அந்தந்த சமூக அடையாளம் பெயர்களில் அடையாளங்களில் அழைக்கப்பட்டு வந்தன. அவற்றையெல்லாம் மாற்றி அனைத்து விடுதிகளுக்கும் ஒற்றை பெயர் சமூக நீதி விடுதிகள் என்ற பெயரை Tamil Nadu முதலமைச்சர் அவர்கள் சூட்டியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இதனை வரவேற்று பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். இந்த அரசு திராவிட மாடல் அரசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த நிலைப்பாடும் அமைந்திருக்கிறது. சமத்துவமே இலக்கு, சமூக நீதியே வழி என்கிற அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்த அரசு செம்மையுற இயங்கி வருகிறது. ஆகவேதான் சாதி, மதம் என்கிற பெயர்களில் நிலவுகிற பாகுபாடுகளை களைந்தெறிய வேண்டும். இளைய தலைமுறையினர், எதிர்கால தலைமுறையினர் சகோதரத்துவத்தோடு சமத்துவ புரிதலோடு பரிணாமம் பெற வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு முதலமைச்சர் அவர்கள் இந்த துணிச்சலான நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார், அறிவிப்பை செய்திருக்கிறார். மிகுந்த மகிழ்ச்சியோடு இதனை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.